ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பசும்பால், பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து வெல்லம். நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கேன், நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். நம்மள பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் சொல்கிறது உடம்புல தெம்பே இல்லை, எனர்ஜியே இல்லை, அதனால் எந்த வேலையுமே செய்கிறதுக்கு முடியலை, எந்த வேலையிலையும் கவனமும் செலுத்த முடியலை. சாதாரணமாக வேலையை கூட வந்து செஞ்சால் கூட உடம்பெல்லாம் வலிக்குது, சீக்கிரமாக சோர்ந்து போகிறோம், ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இப்போல்லாம் ரொம்பவே வந்து எல்லாருக்குமே இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு தரக்கூடிய அந்த 3 பொருளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு தீர்வு தருங்க. இதை 3 நாளைக்கு சாப்பிட்டு வந்தாலே போதும், உடலுக்கு ஒரு நல்ல தெம்பையும் எனர்ஜியும் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி உடல் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். குறைவான விலையில் அதிகமான உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது பொட்டுக்கடலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் எடுத்துக்கோங்க, நாட்டு சக்கரை எடுத்து, நான் நாட்டு சக்கரை எடுத்துக்கேன், வெல்லம் எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, அப்புறம் வந்து பாலுங்க. இந்த 3 பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே உடலுக்கு ரொம்பவே அருமையான ஆரோக்கியமானதுங்க. இந்த 3 பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா 3 நாளைக்கு குடித்தாலே போதுங்க. பொட்டுக்கடலை ஒரு 4 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. 2 பீஸ் அளவு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. ஒரு 200 ml வந்து பால் எடுத்துக்கோங்க. பால் பசும்பாலாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பாக்கெட் பால் வந்து எடுத்துக்கிடலாம். பொட்டுக்கடலையும் வெல்லத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பால் வந்து கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம், ரொம்ப சூடு இல்லாமல் கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் பாலை வந்து பொட்டுக்கடலை இருக்குல்ல, அதை வந்து பொட்டுக்கடலையும் இதை வெல்லத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை பாலில் போட்டு நீங்கள் இதை வந்து காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை வந்து குடிச்சிட்டு வரணுங்க. இப்படி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா 60 வயசுலேயும் 20 வயசுக்கு உண்டான சுறுசுறுப்பும் நல்ல தெம்பும் கிடைக்குங்க. எவ்வளவு கடினமான வேலை செஞ்சாலும் கூட உடல் சோர்வே வராது. ஏன்னா இந்த பொட்டுக்கடலையில் புரதசத்தும் கார்போஹைட்ரேட் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இதில் மல்டி விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. பொட்டுக்கடலை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் உள்ள எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலுப்பெற்று உடலுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்குங்க. இதனால் நீங்கள் எவ்வளவு நேரம் வேலை செஞ்சாலும் கூட உடல் சோர்வோ களைப்போ வரவே வராது. உடலுக்கு நல்ல சக்தியை வந்து கொடுக்குங்க. உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் நல்லா இயங்குறதுக்கு எலும்புகள் எப்படி அவசியமோ அடிப்படையாக இருக்குதோ அதற்கு அடுத்தபடியாக இருக்குது நம்ம உறுப்புகளில் நரம்பு தாங்க. நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா இருக்கிறதுக்கு அந்த நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிற பட்சத்தில் உடல் சீராக இயங்குறது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க புரோட்டீனும் மினரல்ஸ் இருக்கிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராமல் நரம்புகள் வந்து வலுப்பெறுங்க. நரம்பு தளர்ச்சி உள்ள ஆண்கள் இல்லற வாழ்க்கையில் ஆர்வம் இல்லாமல் இருப்பீங்க.
அவங்க அந்த பொட்டுக்கடலை செஞ்ச இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தாது விருத்தியாகி ஆண்மை அதிகரிக்கும். அதுபோல் பெண்களுக்கு டெலிவரி நேரத்தில் சத்து நிறைந்த உணவுகளை கொடுப்பாங்க. அது வந்து கொடுக்கறது ரொம்பவே அவசியமானதும் கூட. அந்த வகையில் எல்லா ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்ச இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது அவங்களுக்கு வயிற்றில் உள்ள குழந்தையோட ஆரோக்கியம் வந்து மேம்படும். பிரசவ நேரத்தில் வருகின்ற உடல் சோர்வுகளை நீக்கவும் இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இந்த ரெமடியை குழந்தைகளும் எடுத்துக்கிடும் போது ஞாபக சக்தி திறன் அதிகரிக்கும். எப்போதும் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வந்து இருப்பாங்கங்க. அடுத்து நீங்கள் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தில் பொட்டாசியம், சோடியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, மக்னீசியம், துத்தநாகம் இந்த மாதிரி சத்துக்கள் நிறையவே இருக்குது. இந்த வெல்லத்தில் உள்ள இயற்கையான சத்துக்கள் ரத்தத்தில் உள்ள நச்சுக்களையும் தீங்கி விளைவிக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களையும் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்தமாக்கும். அதுபோல் உடலில் ரத்தமே இல்லாதவங்க, என்ன சாப்பிட்டாலும் ரத்தம் கூடவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ஒரு துண்டு வெல்லம் சாப்பிட்டாலே போதுங்க, ரத்தம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ரத்த சோகை உள்ளவங்களுக்கு அடிக்கடி உடலில் பலம் இல்லாமல் சோர்ந்து காணப்படுவாங்க. உடல் வலி, மனவலி எல்லாமே வரும். அதுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது வெல்லங்க. வேலையை செய்ய முடியாமல் மூட்டு வலி, தசை வலி, உடல் வலிமையே இல்லாமல் இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த ரெமடியை எடுத்துக்கிடும் போது உடலுக்கு நல்ல வலிமை கொடுக்கும். இந்த வெல்லத்தில் உள்ள கால்சியம் சத்து எலும்புகளோட பலத்தை பெருக்கும், எலும்புகளை வந்து இரும்பு மாதிரி உறுதியாக்கும். இந்த வெல்லம் ஒட்டுமொத்த உடலுக்கும் எனர்ஜியும் உடல் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. 200 ml காய்ச்சின பால் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பால்லையும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. உடலுக்கு எனர்ஜி வந்து கொடுக்கக்கூடியதுங்க. எலும்புகள், மூட்டுகள், தசைகள் எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து உறுதியானதாக மாற்றுங்க. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து உங்களுக்கு வலுவாக்கும். பாலில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது வந்து இம்யூனிட்டி பவரை வந்து அதிகரிக்கும். உடல் சோர்வு, உடல் வலி, மூட்டு வலி, சோம்பேறித்தனம் எல்லாத்தையுமே போக்கக்கூடியது. இவ்வளவு நன்மைகள் இருக்கிற இந்த ரெமடியை தொடர்ந்து 3 நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலே போதும், உடலில் பல நன்மைகள் வந்து கிடைக்குங்க. 100 வயது ஆனாலும் கூட உடல் சோர்வு, பலவீனம், இந்த இரத்த குறைபாடு எதுவுமே வராதுங்க. ஞாபக சக்தியும் வந்து அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயதுக்கேற்ற உடல் எடையை வந்து கூட்டவும் தசைகளை வந்து வலுவாக்கவும் டெய்லியும் வந்து இந்த ரெமடியை எடுத்துக்கிட்டு வந்தாலே போதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சியால் துவண்டு போய் இருக்கிற ஆண்கள் இந்த ரெமடியை எடுத்துக்கிடும் போது நரம்புகள் வந்து பலம் பெறும், ஆண்மை சக்தியை வந்து அதிகரிக்கும், நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வந்து சரியாகுங்க. குழந்தைகளுக்கு இந்த ரெமடியை எப்போவுமே கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. நல்ல உடல் வளர்ச்சிக்கும் தசை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் இது வந்து ரொம்பவே நல்லது. புரதச்சத்து நிறைந்த இந்த உணவுகள் வந்து கொடுக்கறது குழந்தைகளுக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமானதுங்க. உடல் வளர்ச்சிக்கு தேவையான இந்த ரெமடியை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா திசுக்கள், நரம்புகள், அந்த தசைகள் எல்லாம் வலுப்பெறும். அதனால சிறப்பான உடல் வளர்ச்சி பெறலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ரெமடியை வந்து எடுத்துக்கலாங்க.
இரத்த குறைபாடு நீங்கி நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரொம்பவே வந்து ஆரோக்கியமான உடல் நலத்தை வந்து பெறலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.